அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஏழாம் வகுப்பு அறிவியலில் மூன்றாம் பருவத்துக்கு முக்கியமான கேள்விகள் என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு 2 மார்க்கில் எதிரொலிப்பு விதிகளை படத்துடன் கூறுக. ஒளிரும் பொருட்கள் என்றால் என்ன? முப்பட்டகம் என்றால் என்ன? நியூட்டன் வட்டினை வேகமாக சுற்றும் போது அது வெண்மை நிறத்துடன் தோற்றமளிக்கிறது ஏன்? அடுத்து இந்த கணக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒளிக்கதிர் 50 டிகிரி கோணத்தில் ஒரு சமதள ஆடியில் விழுகிறது எனில் எதிரொலிப்பு கோணம் என்ன? நிலா ஒரு ஒளிரும் பொருளா? காரணம் கூறுக. இல்லைன்னு எழுதணும். ஒழுங்கான மற்றும் ஒழுங்கொலிப்பு எதிரொலிப்பை படத்துடன் விவரி. டீட்டெயிலில் வரும். இந்த ரெண்டு கொஸ்டினும் விரிவான விடையில வர வாய்ப்பு இருக்குது. மாதிரி வரையறுக. படகதிர், எதிரொலிப்பு கதிர், குத்துக்கோடு, படுகோணம், இதுவும் விரிவான விடையில வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த கொடுத்துருவாங்க ஒளி மூலம் மற்றும் ஒளி எதிரொலிக்கும் பொருட்களை அடையாளம் காண்கன்னு. இதில் வந்து இந்த நட்சத்திரம், செங்கல், சுவர், தாவரம், கண்ணாடி, கோள்கள், மின்பல்பு, மெழுகுவர்த்திலாம் எதில் வரும்னு சொல்லி பாக்ஸ் மாதிரி போட்டு எழுதணும். சரிங்களா? அடுத்து ரெண்டாம் பாடத்தில் அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல். 4 வகையான விண்மீன் திரள்களை பெயர்களை கூறுக. பிஎஸ்எல்வி மற்றும் ஜிஎஸ்எல்வி விரிவாக்கம் தருக. விண்மீன் மண்டலம் குறித்து எழுதுக. 2 மார்க்கில் கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா டீட்டெயிலில் விண்மீன் இது வந்து டீட்டெயில் இது. அடுத்து இது வந்து 2 மார்க். விண்மீன் மண்டலம் என்றால் என்ன? அடுத்து மூணாம் பாடத்தில் பலவழி வேதியில் நெகிழிகளையும் செயற்கை இழைகளையும் எரிப்பது நல்லதல்ல ஏன்? அந்த கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து 2 மார்க்கில் கோடை காலங்களில் விளையாடும் போது அணிய ஏதுவான ஆடை வகை எது ஏன்? 5R கொள்கை என்பது என்ன? செயற்கை இழை பயன்பாடுகளையும் வரம்புகளையும் பட்டியலிடுக. டீட்டெயிலில் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து அன்றாட வாழ்வில் வேதியியல். மனிதர்களில் கண்டறியப்பட்ட முதல் வைரஸ் நோய் எது? கிருமி நாசினி ஆன்டிசெப்டிக் பயன்படும் ஒரு மருந்தின் பெயரை கூறுக. எத்தனை வகையான எரிதல் உள்ளது? கிருமி நாசினி மற்றும் ஆன்டிசெப்டிக் எவ்வாறு வேறுபடுகின்றன? அடுத்து இந்த கணக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4.5 கிலோ எரிபொருள் போது எரிந்து உற்பத்தி செய்யப்படும் வெப்பத்தின் அளவு 1,80,000 கிலோகிராம் அளவிடப்படுகிறது எனில் கலோரிக் மதிப்பு என்ன? அடுத்து இந்த படத்தை நல்லா வரைஞ்சி பார்த்துங்க. ஸ்லோல எனர்ஜி வரைய வச்சுருங்க. வரைஞ்சிங்க, வரைஞ்சி பாருங்கள். மெழுகுவர்த்தியின் சுடரின் படம் வரைந்து பாகங்களை குறி. அடுத்து ஐந்தாம் பாடத்தில் அன்றாட வாழ்வில் விலங்குகள். பாலிலிருந்து கிடைக்கும் இரண்டு பொருட்கள் ஏதேனும் இரண்டை கூறுக. பாலிலிருந்து கிடைக்கும் பொருட்கள் ஏதேனும் இரண்டு எழுதுக. விலங்குகளிடமிருந்து கிடைக்கும் இரு இழைகள் யாது? ஆந்த்ராக்ஸ் நோயின் அறிகுறிகளை எழுதுக. பட்டினி ஏதேனும் 3 பயன்களை எழுதுக. செரிகல்ச்சர் வரையறு. கம்பளியின் சிறப்பம்சம் அல்லது பயன்கள் ரெண்டுமே ஒரே கொஸ்டின் தான். அடுத்து அகிம்சைப்பட்டு டீட்டெயிலில் வர வாய்ப்பு இருக்குது. முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்து ஆறாம் பாடத்தில் உரை ஆவண மென்பொருளின் பயன்கள் யாவை? இது இல்லாமல் ஒப்பிடுக, சரியா தவறா, பொறுத்துக, இதெல்லாம் கூட 2 மார்க்கில் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இருக்கிறது 5 பாடம் தான், நல்லா படிச்சுக்கிட்டா. அப்புறம் சரியான விடை ஒரு 10 வரும், அதையும் நல்லா பார்த்துங்க. இது போன்ற வினாத்தாள்களை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.